நம்ம வெண்டைக்காய் வச்சு பொரியல், மோர் குழம்பு, சாம்பார் இதெல்லாம் பண்ணியிருப்போம். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் வச்சு புதுசாக ஒரு சைட் டிஷ் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்த் இந்தியன் ஸ்டைலில் stuffed vendaikkai varuval எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெண்டைக்காவை தலையை மட்டும் வெட்டிட்டு நடுவில் இதை மாதிரி கீறி விட்டுருங்க. எல்லாத்தையும் இது மாதிரி கீறி வச்சுக்கணும். எல்லாத்தையும் இது மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை போட்டுக்கணும். அஞ்சு பல்லு பூண்டு உரிச்சு போட்டுக்குங்க. மூணு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் ஓமம், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். அரை ஸ்பூன் வெறுமிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் தூள் உப்பு, கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்குங்க. அரைப்படுறதுக்கு தண்ணி ஊற்றாமல் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மெயினாக இதில் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெண்டைக்காவில் வச்சுக்கணும். இது மாதிரி உள்ளே நல்லா ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. எல்லாத்தையும் இது மாதிரி ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்குங்க. இதில் லேசாக ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டா போதும். எண்ணெய் சூடானதும் நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை ஒன்று ஒன்றா கடாயில் போட்டுக்கலாம். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பக்கம் வேகட்டும். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க.
ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு, எடுத்து தட்டில் வச்சிடலாம். இன்னொரு இடையும் பொரிச்சு எடுத்துக்கிறேன். அழகுக்காக மேலே கொஞ்சம் வெள்ளை எள்ளு தூவிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக stuffed vendaikkai varuval ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் பிடிக்கலன்னா கூட இதில் போட்டிருக்கிற வேர்க்கடலை டேஸ்ட்டு எல்லாருக்குமே பிடிக்கும். டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கிறதுனால இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்டுடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.